Sir, director sir, வெர்டிக்ட்ல சுத்தியலும் உடைஞ்சிருக்கு. பொதுவா தீர்ப்பு சொல்றப்ப பேனாவோட நிப்பு உடையும், இங்க சுத்தியலும் ஏன் உடைஞ்சிருக்குது?
பக்கத்தில் வச்சுனாலே டென்ஷன் ஆகுது. சார், சுத்தியல் உடஞ்சிருக்குல்ல, ஏன்னா அங்கே நடந்த செயல் இந்த மாதிரி செயல் சார். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது ஏன் அது உடஞ்சிருக்காங்கன்னா, அங்கே நடக்கிற செயல் அந்த மாதிரி செயல். ஸோ நான் இதுக்கு மேலே அது கொடுத்தேன்னா நான் உங்களுக்கு முழு டீட்டெயில் கொடுக்க வேண்டியதாக போயிடும் படத்தை பற்றி. அதான் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா புரியாது.
கண்டிப்பா சார். சார், அதே மாதிரி டைரக்டர் சார், Varalakshmi மேடம் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க, அழகா நடிப்பாங்க, அதெல்லாம் ஓகே.
சொல்லுங்க.
இப்போ ரொம்ப க்யூட்டா இருக்காங்க மேரேஜுக்கு அப்புறம்.
சரி. ஆ
ஆனா வந்து அவங்க தமிழ் பேசினாலே எங்களுக்கு புரியறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆ
நீங்க parthiban சார் கூட சொன்னாரு, ஹேராமுக்கு அப்புறம் இந்த தமிழ் ரைட்ஸ் ராதிகா கேட்ட மாதிரி இந்த படத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து இங்கிலீஷே பேசியிருக்காங்க, எங்களுக்கெல்லாம் புரியுமா இல்ல அமெரிக்கன் தமிழர்களுக்கு மட்டும் புரியுமா?
கண்டிப்பாக கிடையாது. இன்ஃபேக்ட் இப்போ அவங்களே சொன்னாங்க பார்த்தீங்களா, ஸ்லோவாக தான் பேசுனாங்க. அதுவும் இங்கிலீஷ் கூட கண்டினியூஸாக வராது உங்களுக்கு. போயிட்டு போயிட்டு உங்களுக்கு இந்த கோர்ட்ல விஷுவல் வெளில போயிட்டு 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 திருப்பி வரும். அப்படி வரைச்சி அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு தமிழ் தான் வரும். என்னங்க இல்லை, ஸோ அதனால Varalakshmi க்ளீனாக பேசியிருக்காங்க, ஸ்லோவாக பேசியிருக்காங்க, புரியும்படி பேசியிருக்காங்க. அவங்களே தான் சொல்றாங்க. இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் நாள் ஒரு டயலாக் பேசும்போது வந்து எப்போ ஃபாஸ்ட்டாக பேசினாலும் நீங்கள் I repeat Krishnan பண்ணவே இல்லை. அவங்களே நல்லா தெரிஞ்சு மெதுவாக தான் பேசுனாங்க.
ஜஸ்ட் கிளாரிஃபை பண்றதுக்கு, ட்ரெய்லர்ல நிறைய இங்கிலீஷ் இருக்கிற மாதிரி இருக்கும். படத்துல ஆக்சுவலாக 60-70% தமிழ் தான். ஸோ கோர்ட் ரூம் வெளில நடக்கிறது எல்லாமே தமிழ் தான். கோர்ட் ரூம்ல தமிழ் பேசினா கேவலமா இருக்கும். அதனால இங்கிலீஷ் பேசியிருக்கோம்.
Okay okay sir. Sir, அதே மாதிரி படத்துல நிறைய ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாம்,
இங்க பேனர்ல யாரையும் காணுமே, எங்களுக்கெல்லாம் ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களோ?
இல்லை இல்லை, நீங்கள் பாலிவுட் ஆச்சுன்னா உடனே நீங்கள் டாம் குரூஸ், ஏஞ்சலினா ஜோலி அந்த ரேஞ்சிலேயே இருந்தீங்கன்னா கஷ்டம். இவங்கெல்லாம் அங்கேயும் அடுத்த கிரேட் மூவிஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி மூவில பண்றாங்க. ஸோ அதனால வந்து இவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட் தான், அங்கே நடிக்கிற ஆர்டிஸ்ட் தான். உங்களுக்கு தெரியலைன்னா ஏன்னா because அந்த படங்கள்லாம் எப்போ பார்த்தாலும் ஆல் ஓவர் the world வருது கிடையாது. இதெல்லாம் அங்கேயே எடுக்கிற படங்கள். அதனால தான் உங்களுக்கு தெரியல. நான் உங்களுக்கு வேணும்னா நான் ரெஃபரன்ஸ் என்னால் கொடுக்க முடியும்.
சார், யூவி சார், நீங்க சொல்றப்ப நிறைய விஷயம் சொன்னீங்க. நீங்களும் parthiban சாரும்
அதான் உள்ள இந்த இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர்.
உண்மையான குரலுக்கு நான் தான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன் பல பிரஸ் மீட்ல.
அதான். ஆமா சரி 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 சரி. என்ன அவ்வளோ என்ன நீங்க தனி கேரியரை மிஸ் பண்றீங்களே, குரலை வச்சுட்டு என்னெல்லாமா பண்ணலாம் நீங்க.
இந்த thank you, thank you sir. அதாவது இந்த படத்தை வந்து நீங்களும் parthiban சாரும் பேசுறப்ப எனக்கு ஒரு சின்ன பயம் வந்தது. அது வந்து உண்மையான பாராட்டா வஞ்ச புகழ்ச்சி அணியா?
இல்லை, அவ்வளோ டீட்டெயிலாக போனால் அது உண்மையான பாராட்டாக தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
மேல இருந்து வரையா கொஞ்சம் தெரிஞ்சு நீங்க சொல்றது உண்மைதான். நீங்க டீட்டெயிலாக சொல்றீங்கல்ல.
parthiban சார், உங்க பதிலையும் எதிர்பார்க்குறேன்.
இல்லை, நான் தான் சொன்னேன் இல்லைங்க, சண்டே மட்டும் தான் நான் போய் பேசுவேன்.
தினம் சண்டே அவருக்கு ஏதோ பேசணும்னு சொன்னாங்க.
ஒரே நிமிஷம், அவர் கேட்டது, அவர் கேட்டார்ல, யார் சார் நீங்க கேட்டீங்களே, நீங்க தான் சார்? ஆ சார், கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன் சார். உண்மையாக தான் சார் பாடுறாங்க. Thanks.
நீங்க கண்ணாடி போடாததுதான் முக்கியமான காரணம்.
எல்லாருக்கும் வணக்கம். சார் parthiban சார் எழுத தவறிய பாடலை தான் நான் பாடியிருக்கேன், எழுதியிருக்கேன் இந்த படத்துக்கு. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக வேண்டியிருக்கேன் நான், சார் எழுதக்கூடாது, சார் பிஸி ஆயிடணும், சார் பிஸி ஆயிடணும் அப்படின்னு. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாய்ப்பு கொடுத்த கோபிகிருஷ்ணன் சாருக்கும் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த பாடல் மட்டுமல்ல, எல்லாரும் வந்து சுச்சுவேஷனுக்காக பாட்டு எழுதுவாங்க, பாட்டுக்கு இந்த சுச்சுவேஷனை மட்டும் சொல்லுவாங்க. இந்த படத்தோட மொத்த கதையும் என்கிட்ட சொல்லி அந்த பாடலை வாங்கினாங்க. ஏன்னா அந்த ஒட்டுமொத்த கதையுடைய சாரமும் அந்த பாடலில் இருக்கும். என்னுடைய பேர் நெய்னார், NYNARன்னு இந்த பேர் இதில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்குது. கைகள்லாம் உதறுது. இத்தனை ஆளுமைகளுக்கு முன்னாடி என்னை நிற்க வச்ச மறுபடியும் நன்றி சொல்கிறேன் அவர் கோபிகிருஷ்ணன் சாருக்கு. என்னுடைய மானசீக குரு அவர் parthiban சார். அவர்கிட்ட சந்தித்த முதல் சந்திப்புலேயே என்னுடைய புத்தகத்தை கொடுத்ததுக்கு அறிமுகப்படுத்தி வச்ச கோபிகிருஷ்ணன் சார் மறுபடியும் எனக்கு இந்த ஒரு பாடலையும் எனக்கு வழங்கி எனக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு. நான் ஒரு 11 புத்தகங்கள் போட்டிருந்தாலும் ஒரு புத்தகத்தையாவது parthiban சார்கிட்ட கொடுத்துட முடியாமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த தருணத்துல தான் ஒரு ஒரு பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியா எனக்கு ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுத்தார். அதுக்காக நான் மீண்டும் மீண்டும் அவர்கிட்ட நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு பெண்ணின் சக்தியை, பெண்ணின் திறமையை, பெண்ணின் புத்திசாலித்தனத்தை, பெண்ணின் உளவியலை இந்த படம் பேசுது. பெண்ணின் உளவியலை இந்த படம் பேசுது. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.